எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அற்புதமான இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டங்களும் அடியோடு விலகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டு சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு ஜாடியில் எந்த மாதிரியான பொருட்கள் அனைத்தையுமே சேர்க்கணும், எந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே இந்த குறிப்பிட்ட நன்னாளின் பொழுது செய்வதால் மிகுதியான பலன்களானது கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அனைவருக்குமே பண தேவை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏதாவது ஒரு விதத்தில் பணம் நமக்கு தேவை அப்படிங்கிறது இருக்கும் பொழுது அந்த தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஒரு சில நேரங்களில் கடன் வாங்குவது அப்படிங்கிறது செய்வோம். இல்லை ஒரு சில நேரங்களில் நம்ம வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய தங்க நகைகளை அடகுல வைப்பது அப்படிங்கிறது செய்வோம். இப்படி இந்த மாதிரி சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளாமல் என்னன்னைக்குமே நம்ம வீடுகளில் பணவரவானது நிறைந்திருக்கணும், பணத்தடைகள் முழுவதுமே விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட பரிகாரங்கள் நமக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். அப்படி அந்த விதத்துல தான் உப்பு ஜாடி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம் பொருந்திய பொருள். மகாலட்சுமி தாயாரினுடைய இருப்பிடமாக சொல்லப்படக்கூடிய கல்லுப்பு நம்ம வீடுகளில் சரியான முறையில் கையாளும் பொழுது சரி, இல்லை அதில் ஒரு சில குறிப்பிட்ட பரிகாரங்கள் மேற்கொள்ளும் பொழுது சரி, கை மேலே பலன் கிடைப்பதா சொல்லப்படுது. ஒரு சில நேரங்களில் நம்ம எவ்வளவோ சம்பாதிச்சாலுமே அந்த பணம் நம்ம வீடுகளில் தங்காமல் வீண் விரய செலவுகளும் ஏற்படும். அப்படி இந்த அனைத்து விதமான பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரத்தை முறையாக மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதிகப்படியான பொருட்கள் எதுவுமே தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தியே இந்த பரிகாரத்தை செய்துக்கலாம்.
இதர பொருட்கள் அனைத்துமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது நம்ம வேறு பரிகாரங்களுக்கு பயன்படுத்தாததை எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் கல்லுப்பை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை நாட்களில் வாங்கி பயன்படுத்துவது அப்படிங்கிறது தான் நமக்கு மிகுதியான பலன்களை பெற்றுத்தரும். சுக்கிரஹோரை நேரமாக பார்த்து நீங்கள் கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. காலையில் ஆறு டு ஏழு அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் முடிந்து வரக்கூடிய அந்த சுக்கிரஹோரை நேரம் இருக்குது பாருங்கள். அப்படி அந்த பொன்னான நேரத்தில் நீங்கள் கல்லுப்பை வாங்கிட்டு கல்லுப்பு ஜாடியில் நிறைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம்.
இப்போ நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உப்பு ஜாடி பயன்படுத்தாத நிலையானது இருக்கும். நிறைய பேர் வந்து ஃபேஷனாக கிடைக்கிற அந்த டப்பாக்களில் போட்டு வைப்பது அப்படிங்கிறதெல்லாம் செய்வாங்க. ஆனால் முன்னோர் காலம் தொட்டே பயன்படுத்தக்கூடிய இந்த உப்பு ஜாடி அப்படிங்கிறது நம்ம வீட்டில் கண்டிப்பாக இடம்பெறணும். அதனால சிறிய அளவுலையாவது நீங்கள் உப்பு ஜாடி வாங்கி பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நீங்கள் வாங்கக்கூடிய கல்லுப்பை உப்பு ஜாடியில் அப்படியே கொட்டுறதுக்கு முன்னாடி அந்த உப்பு ஜாடி கடியில் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை நம்ம முடிச்சா தயார் செய்து அடியில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம உப்பு ஜாடியில் கல்லுப்பு நிரப்புவது அப்படிங்கிறத செய்யணும்.
அப்படி அந்த விதத்தில் நம்ம அடியில் சேர்க்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க. மஞ்சளுக்கும் பொன் பொருள் சேர்க்கைக்கும் நிறைய தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நான் நிறைய பதிவுகளில் சொல்லியிருப்பேன். நம்ம பதிவுகளை தொடர்ந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் மஞ்சள் நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க. பட்டு வஸ்திரமாக இருந்தாலும் சரி, இல்லை சாதாரண காட்டன் துணி வஸ்திரமாக இருந்தாலும் சரி, நல்லா எடுத்து முழுவதுமே சுத்தப்படுத்தி வச்சுருங்க. சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறமா அதில் நம்ம எந்த மாதிரியான பொருட்கள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை முதல்ல சேர்த்துக்கோங்க. அடுத்தபடியாக வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருள் ஏதாவது இருக்குது. இப்போ சின்னதாக நீங்கள் வெள்ளி மூக்குத்தி வச்சுருக்கீங்க, இல்லை வெள்ளி தோடு வச்சுருக்கிறீங்க, இல்லை வெள்ளி அரை கிராம் நாணயம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதையும் இந்த மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே வைக்கணும். வைப்பதற்கு முன்னாடி நீங்கள் மஞ்சள் கலந்த நீரில் முழுவதுமே சுத்தப்படுத்தி நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறது செய்யணும். இப்படி இந்த நாணயம் வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருள் வைப்பதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு நல்ல ஒரு பணவரவை ஈர்த்து தரக்கூடிய பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை துண்டா நீங்கள் தூள் பண்ண வேண்டாம், துண்டா அப்படியே இந்த நாணயங்களுக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா அடுத்தபடியாக தங்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அல்லாது தங்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், நீங்கள் பயன்படுத்தக்கூடிய தங்கம் சம்மந்தப்பட்ட பொருள் எதுவாக இருந்தாலுமே அது நீங்கள் மஞ்சள் கலந்த நீரில் முழுவதுமே சுத்தப்படுத்திட்டு அதை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மஞ்சள் நிற வஸ்திரத்துக்கு மேலே வைத்து இது அனைத்தையுமே நீங்கள் ஒரு முடிச்சா தயார் செய்யணும். ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயம், வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருள், பச்சை கற்பூரம், தங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் தங்கம் சம்பந்தப்பட்ட பொருள், இது அனைத்தையுமே ஒன்றாக சேர்த்து ஒரு முடிச்சா தயார் செய்து அதை நம்ம உப்பு ஜாடி அடியில் இப்போ நம்ம கல்லுப்பு போட போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல இந்த முடிச்ச மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு முன்பாக வைத்து வழிபட்டு அதுக்கப்புறமா அந்த உப்பு ஜாடிக்குள்ளே வச்சுட்டு கல்லுப்பு நிரப்புவது அப்படிங்கிறது செய்துக்கணும். அதே மாதிரி இந்த பரிகாரத்துக்கு கல்லுப்பு மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். தூளுப்பு பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் வேண்டாம். ஏன்னா கல்லுப்பு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வழிபாடுகளில் இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். அப்படி அந்த கல்லுப்பை நம்ம இந்த உப்பு ஜாடியில் நிரப்பி அதை நம்ம வீட்டு சமையலறையில் வைத்து அனுதினமும் அதை பயன்படுத்தி நம்ம சமையல் செய்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தீய சக்தியினுடைய தாக்கம் தீர்வதோடு மட்டும் இல்லாமல் வீடுகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான பணம் சம்பந்தப்பட்ட முடக்கங்களும் தீர்வதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நான் முன்னாடி குறிப்பிட்ட இந்த சுக்கிரஹோரை நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இப்போ ஒன்று நீங்கள் காலை நேரத்துலையும் செய்தாலும் சரி, இல்லை பகல் நேரத்தில் ஒன்று டு ரெண்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மதிய நேரத்தில் செய்தாலும் சரி, இந்த இரண்டு நேரத்தில் நீங்கள் செய்துட்டு அதை உங்கள் வீட்டு பூஜை அறையில் அப்படியே வச்சுட்டு மாலை உப்பு தீபம் ஏற்றுவீங்க பார்த்தீங்களா. அப்படி அந்த உப்பு தீபத்தையும் ஏற்றி இந்த உப்பு ஜாடிக்கு முன்னாடி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக அனைத்து விதமான பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் தீர்வதற்குண்டான பரிபூரண அருள் கிடைப்பதாக சொல்லப்படுது.
இப்போ வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு இந்த இரண்டு நேரங்கள் ஒத்து வரல. அதாவது காலை ஆறு டு ஏழு, பகல் ஒன்று டு ரெண்டு அப்படிங்கிற நேரம் ஒத்து வரலை. இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிற சுக்கிரஹோரை நேரம் தான் ஒத்து வருது அப்படின்னு சொல்லும் பொழுது நான் சொன்ன பொருட்கள் அனைத்தையுமே உப்பு ஜாடி கடியில் போட்டு கல்லுப்பு நிரப்புவது அப்படிங்கிறது செய்துக்கலாம். ஆனால் உப்பு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்துக்கலாம். ஏன்னா உப்பு தீபம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது சரியாக இந்த விஷ்ணு முகூர்த்தத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறது தான் நமக்கு பரிபூர்ண அருளை பெற்றுத்தரும். அதனால இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னால் உப்பு தீபத்தை ஏற்றுவதை தவிர்த்து இந்த பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் உப்பு ஜாடியில் சேர்த்து மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிட்டு சுக்கிர பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தையும் சொல்லிட்டு இந்த உப்பு ஜாடியை உங்கள் வீட்டு சமையலறையில் வைத்து நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பதிவை கேட்கும் பொழுது நிறைய பேருடைய மனதில் ஒரு சில சந்தேகங்கள் வரும். அசைவம் சமைக்கக்கூடிய நாட்களில் இந்த உப்பை பயன்படுத்தி நம்ம அசைவம் சமைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் வேண்டாம், நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் இந்த கல்லுப்பு ஜாடியிலேருந்து உப்பை பயன்படுத்தாமல் வேறு ஏதாவது ஒரு சில உப்பு நீங்கள் டப்பாவில் போட்டு வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இது நம்ம ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு சில குறிப்பிட்ட முயற்சிகளை மேற்கொள்கிறோம். அப்படி அந்த நேரத்தில் அசைவத்திற்காக இந்த உப்பை பயன்படுத்துவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி இந்த சமையலறையில் நம்ம வைத்திருக்கக்கூடிய அன்னபூர்ணி தாயாரினுடைய படத்தையோ விக்கிரகத்தையோ எடுத்து பூஜை அறையில் வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த உப்பு ஜாடியும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை அறையிலே வச்சிடலாம். உங்களுடைய மாதவிடாய் பிரச்சனை அனைத்துமே முடிஞ்சதுக்கப்புறமா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த உப்பு ஜாடியை எடுத்து பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இது உங்கள் வீட்டு பெரியவங்களையோ இல்லை உங்களுடைய கணவரையோ எடுத்து வைக்க சொல்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி இந்த முடிச்சை எப்போ மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த முடிச்சு ஒன்று உங்களுக்கு கல்லுப்பு தீரக்கூடிய சமயத்தில் புதுசாக நீங்கள் முடிச்சை தயார் செய்து வைத்து கல்லுப்பை நிரப்பிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை கல்லுப்பு அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது தொடர்ந்து வரக்கூடிய வளர்பிறை வெள்ளிக்கிழமை இல்லைனா பௌர்ணமி தினத்தில் நீங்கள் புதிதாக முடிச்ச தயார் செய்து அந்த கல்லுப்பை நிரப்பிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அற்புதமான இந்த மார்கழி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை நாளின் பொழுது வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு ஜாடியில் எந்த மாதிரியான பொருட்கள் அனைத்துமே சேர்க்கும் பொழுது வீட்டில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.